வணக்கம் வள்ளுவரே, தவத்தின் பெருமையை பற்றி அருமையாக சொல்லிக்கிட்டு வர்றீங்க. இப்போது நிறைய போலிச்சாமியார்கள் பெருகிக்கிட்டாங்களே வள்ளுவரே, அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? அப்பனே, தவத்திற்குரிய ஒழுக்கங்களை நியமங்களை மனதளவில் ஏற்காமல் வெறுமனே தவக்கோலம் மட்டும் பூணுவதுதான் இப்படிப்பட்ட போலி துறவிகள் உருவாக காரணம். தவத்திற்கு என வரையறுக்கப்பட்ட நல் ஒழுக்கங்களை மனதளவில் முழுமையாக ஏற்றுக்கொண்ட தவ எண்ணம் கொண்டவர்க்கு மட்டுமே தவம் சாத்தியமாகும். அப்படி பக்குவப்படாதவங்க தவ வாழ்க்கையை மேற்கொண்டால் அது சரியா இருக்காது. அதனால அவங்க தவ வாழ்க்கையை மேற்கொள்ளாமல் இருக்கிறது தான் நல்லது. இதைத்தான் தவமும் தவமுடையார்க்காகும் அவம் அதனை அக்திலார் மேற்கொள்வதுன்னு தவம் அதிகாரத்தில் 262வது குறளாக எழுதி வச்சேன். இந்த பிறவியில் தவம் செய்கிற எண்ணம் வரத்துக்கு கூட போன பிறவியில் தவம் செய்திருக்கணும்னு சொல்கிறது சரிதான். அதைத்தான் விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்கிறோம். வள்ளுவரே, என் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லிட்டீங்க. தவமும் தவமுடையார்க்காகும் அவம் அதனை அக்திலார் மேற்கொள்வது. மனதளவில் தவ ஒழுக்கம் இல்லாதவர்கள், அதை விரும்பாதவர்கள் தவம் மேற்கொள்வதில் பயனில்லை என்றும், அப்படி தவ ஒழுக்கம் மனதில் எழுவதற்கு கூட பூர்வ ஜென்ம புண்ணியம்தான் காரணமாக இருக்கும்னு புரியும்படி சொல்லி அருமையாக விளக்கிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.